திரைப்படத்தை பார்க்கணும்னாலே பாட்டு பைட்டு காதல் காட்சி இதெல்லாம் இருந்துமே ஒரு இன்டர்வல் தேவைப்படுது ரெண்டு மணி எல்லாம் திமுக ஆதரவாளர்கள் திமுகவை எதிர்த்து பேசணும்னா அதுக்கு பேசவே மாட்டாங்க அப்படின்னு திமுகவை எதிர்த்து தான் பொது வாழ்க்கைக்கு அந்த அன்றைய காலகட்டத்தில் திமுகவை இருக்க வேண்டிய தேவை எனக்கு இருந்தது இன்றைய காலகட்டத்தில் திமுகவை ஆதரிக்க வேண்டிய நிலையும் எனக்கு இருக்கிறது ஒரு திரைப்படத்தை பார்க்கணும்னாலே பாட்டு ஃபைட்டு காதல் காட்சி இதெல்லாம் இருந்துமே ஒரு இன்டர்வல் தேவைப்படுது ரெண்டு மணி நேர படத்துக்கு கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சு மூன்று மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு யாரும் இருக்கையில் இருந்து இழவில்லை என்னும் போதே சமூகத்தின் மீது உங்களுக்கு இருக்கிற அக்கறை புரிகிறது வாழ்த்துக்கள் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில மிக தெளிவாக இந்த லைக்கு எதிரான சட்டம் ஏன் வேண்டும் என்பதற்கு தோழர் கதிரும் அண்ணன் பாப்பா மோகன் அவர்களும் அவர்களை விட சிறப்பாக யாரும் எடுத்துரைத்து விட முடியாது இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் எனக்குரிய நேரத்தை மோகனவர்களுக்கும் சேர்க்கை கொடுத்திருக்கலாம் நினைக்கிறேன் நான் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு ரெண்டு காரணம்தான் வர முடியாத ஒரு சூழல் இருந்தது வருவதற்கு ரெண்டு காரணம் தான் ஒன்று கௌசல்யா சங்கருடைய அழைப்பு அதாவது இந்த ஆணவ கொலைகளில் இந்த சிக்கல்களில் நேரடியாக அந்த கொலையை அந்த கொலைக்கான சூழலில் இருந்த ஒரு பெண் அவரை எதிர்த்து போராடி இருக்கிறார் அந்த உடுமலையில் அந்த அந்த நிகழ்வு நடைபெறும் போது தான் காதலித்த தன்னுடைய காதலனை வெட்டும் போது தானும் போராடி அவரும் வெட்டு வாங்கினார் அப்படினா அதை மீறி அங்கிருந்து வந்து தன்னுடைய பெற்றோரையே குற்றவாளி கூண்டில் நிறுத்தி தண்டனை பெற்று கொடுத்து இன்றைக்கு வந்து ஒரு சமூக மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு மாபெரும் ஆளுமைகளை கொண்டு வந்து ஒரு கருத்தரங்கத்தை நடத்துகிறாங்கன்னா அவங்க பக்கம் நிற்க வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்றது ரெண்டாவது முக்கியமான காரணம் ஆணவக் குழந்தைகளுக்காக இதெல்லாம் தனிச்சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னாலே இது ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு கூட்டமாச்சு இங்க போய் எப்படி பேசுறது ஏன்னா எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க இவர்கள் எல்லாம் திமுக ஆதரவாளர்கள் திமுகவை எடுத்து பேசணும்னா அதுக்கு பேசவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு இயக்குனராக என்னுடைய திரைப்பட இயக்குனராக அறியப்பட்ட நான் ஒரு நான் பொது வாழ்க்கைக்கு வந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் திமுகவை தான் பொது வாழ்க்கைக்கே வந்த அன்றைய காலகட்டத்தில் திமுகவை எதிர்க்க வேண்டிய தேவை எனக்கு இருந்தது இன்றைய காலகட்டத்தில் திமுகவை ஆதரிக்க வேண்டிய நிலையும் எனக்கு இருக்கிறது அதற்கு காரணம் சனாதனத்தை தாங்கி பிடித்திருக்கிற பாசிச அரசுகளை எதிர்த்து போராட வேண்டிய காரணத்திற்காக ஒரு சகோதர சொன்னாங்க இங்க ஓட்டு போடுவது ஜனநாயகம் அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்க ஓட்டு வாங்குவதும் ஜனநாயகம் சொல்லிக் கொடுக்க மறந்துட்டாங்க அதே போல ஓட்டு போடுவதும் ஓட்டு வாங்குவதும் எப்படி ஜனநாயகமோ அது போல ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசை கேள்வி கேட்பதும் ஒரு ஜனநாயகமும் அந்த அடிப்படையில ஆணவக் கொலைகளுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆளுகின்ற அரசின் கட்டாய கடமையாக முதன்மையாக கடமையாக இருக்கணும் அதை தொடர்ந்து நாம் போராடுவோம் அந்த சட்டம் நிறைவேறும் வரைக்கும் நாம் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருப்போம் மற்ற இரண்டு தோழர்கள் பேசும்போது சொன்னாங்க எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க இப்ப கொடுக்கல அப்படின்னு அந்த நேரத்துல எனக்கு என்ன தோணுச்சுன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வந்து எதிர்கட்சியாக இருப்பவர்களையும் சில சட்டங்களை ஏற்றலாம் அப்படின்னு ஒரு ஒரு பிரிவு இருந்திருந்தா இந்த நாட்டுகளை பல சட்டங்கள் நிறைவேறிருக்கும் நல்ல சட்டங்கள் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த ஆணவ குழுவில ரொம்ப முக்கியமா பாக்கிறது நான் பாக்குறது ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருந்தேன் இந்த ஒட்டுமொத்த அரங்கத்துல உங்களுடைய மனநிலையில வந்து என்னுடைய மனநிலை மாறிதான் இருக்கும் காரணம் நான் மட்டும்தான் தனித்து ஒரு இஸ்லாமிய வந்து வந்தவேன் அதை ஏற்கனவே ஒரு மேடையில சொல்லியிருந்தேன் நான் அந்த நிகழ்ச்சியில் வந்து தோழர் எவிடன்ஸ் உட்கார்ந்து உட்கார்ந்துருந்தார் அப்ப சொல்லி எனக்கு இந்த சாதிய படிநிலையை வந்து என்னால் உணரவே முடியாதுங்க நான் வளரவும் இல்லை எனக்கான சூழலும் அப்படி இல்லை என் தகப்பனாரும் அப்படி சொல்லி கொடுக்கல என்னுடைய என்னுடைய உறவுகள் யாருமே எனக்கு சொல்லி தரலன்னு அப்ப நான் பேசிட்டு உட்கார்ந்தவொடனே தோழர் எவிடன்ஸ் கையில என்ன சொன்னாருன்னா இந்த சாதி இருக்கு சாதியை விடமாட்டேன்னு சொல்றான் பாருங்க அவனை நம்புங்க சாதி பாருங்க அவனை மட்டும் நம்பவே நம்பாங்கன்னு ஒருவர் என்னையதான் சொல்றார நினைச்சது என்னுடைய வளர்ந்த சூழல பார்க்கறேன்னா இந்த ஆவணம்ன்றது நான் உயர்ந்தவன் எதே ஒரு வகையில் பணத்திலேயோ அல்லது குடும்ப பின்புலத்திலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல தன்னை உயர்ந்தவனாக தான் என்னால உணர முடியுது ஏன்னா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி கும்பகோணத்தில் வந்து ஒரு பட்டியலத்து பெண் வந்து இன்னொரு ஒரு முதலியா இருக்கும் சேர்ந்த ஒரு ஒரு பையனத்து காதலித்து திருமணம் செய்கிறாங்க ஐந்தே நாளில் வந்து இந்த பெண்ணுடைய வீட்டுக்காரர் தான் போய் கொள்றாங்க அப்போ இந்த யாயன் இந்த முரண்படுது அப்போ பட்டியலத்தை இவங்க மட்டும் காதலிச்சா கொல்ல இவங்க வீட்டில இருந்து போய் கொள்றாங்க அதேதான் தருமபுரியில இதே தான் தர்மபுரியில இப்ப இந்த தொப்பி வப்பா பிரியாணி கடைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த தர்மபுரியில தொப்பிவப்பா பிரியாணி கடையை ஒருத்தர் திறக்கிறாரு அந்த கடை திறந்து ஒரு மாசம் தான் ஆகுது ஒரு மாசத்துக்குள்ள அங்க வந்து ஒரு இஸ்லாமிய இளைஞன் ஆசைகின்ற இளைஞன் கொல்லப்படுறான் அவன் காதலிச்சது ஒரு பட்டியலத்து பெண்ண கொன்னது அந்த பெண்ணுடைய ரெண்டு அன்னைங்க அப்ப பொருளாதார பெண்களும் அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தா ஒரு இஸ்லாமியன் கொல்லப்படுறான் யாருக்காக தன்னை பட்டியலத்து பெண்ணுக்காக ரெண்டு அன்னைங்க சேர்ந்து கடைக்குள்ளே போய் அந்த சிசிடிவி புட்டேஜ் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அப்படியே அவன் வந்தான் வருவான் உட்காருவாங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படியே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வெட்டுவாங்க அப்படின்றதுக்குள்ள முடிஞ்சிருச்சு ஆசைக்கு செத்து போயிட்டான் காரணம் அவர்கள் அந்த ஊர்ல கொஞ்சம் பொருளாதாரத்துல மேம்பட்டு இருக்காங்கன்னா அந்த இஸ்லாமியலிங்க வந்து கொஞ்சம் இயல்மை நிலையில இருக்கான்றது இது ஒரு நிகழ்வு அப்போ இது வந்து நான் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதின்றதுல வரவில்லை தான் என்ற அகங்காரத்துல நான் பெரியாளுன்ற என்ற ஒரு அது ஒரு மூளை தான் அந்த நோய் களையப்படணும் அதனால இது நம்ம எந்த பக்கமும் சாப்டை எடுக்காம இந்த சட்டத்தை நிறைவேற்றுவது என்பது அவசியமானது காலத்தின் கட்டாயம் என்பதை உணர்ந்து இந்த சட்டம் நிறைவேற்றும் வரை தொடர்ந்து போராடுவோம் என்பவர்களும் அதற்கு எந்த சூழல்ல இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஆளுமைகளாக இருக்காங்க கட்சிகளோட தொடர்புடைய ஆளுங்கட்சியோட தொடர்புடைய இருக்காங்க அல்லது ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்க இருக்காங்க யாராக இருந்தாலும் இந்த நிகழ்வோடு நின்று விடாமல் கடைசியாக எப்படி ஜல்லிக்கட்டு ஒரு போரா போராட்டத்துக்கு நம்ம கடைசி வரை நின்றோம் அதுபோல ஆணவ கொலைக்களுக்கு எதிரான ஒரு தனிச்சட்டத்தை இயற்றி வரை தொடர்ந்து போராடுவோம் எல்லா காலகட்டத்திலும் நாம் உங்களோடு துணை நிற்பேன் என்பதை கூறிக்கொள்வதற்காகத்தான் இந்த விழாவிற்கு வந்தோம் நன்றி வணக்கம்